இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நேத்து சாம்பார் பொடி அரைச்சோம் இல்லையா, அந்த சாம்பார் பொடியை வச்சுதான் இன்னைக்கு நம்ம சாம்பார் பண்ணியிருக்கோங்க. வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பரா வந்திருக்குங்க. இந்த சாம்பார் பொடி செய்யறது ரொம்ப ஈஸிங்க. அதே போல இந்த சாம்பார் பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. டேஸ்ட் பக்காவா சூப்பரா இருக்குங்க. இப்ப நம்ம இந்த சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்ப வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பாத்துடலாம்.
இரநூறு கிராம் துவரம்பருப்பு எடுத்து நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு இப்போ ஒரு குக்கருக்கு மாற்றி எடுத்துருக்கிறேன். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பருப்பு வேக வைக்கிறதுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ அரை ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கட்டி பெருங்காயம் தான் சேர்த்துருக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம சாம்பார் பொடி அரைக்கும் போது சா சாம்பார் பொடியோடு நம்ம பெருங்காயம் சேர்த்து அரைக்கலை. இந்த மாதிரி நம்ம பருப்பு வேக வைக்கும் போது தான் நம்ம சாம்பார் பொடி சேர்க்கணும். அப்போ தான் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுட்டு இந்த குக்கரை மூடி வச்சு ரெண்டு விசில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். பருப்பு இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு சாம்பார் செமையாக இருக்குங்க. நல்லா ஒரு தடவை மசிச்சு விட்டுறலாம். இப்போ இந்த பருப்பை மூடி வச்சிடலாங்க. இப்போ நம்ம சாம்பார் வைக்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு முருங்கைக்காய், ஒரு கேரட்டு, ரெண்டு கத்திரிக்காவை நல்லா கட் பண்ணிவிட்டு தண்ணியில் சேர்த்துருக்கிறேன். இப்போ வாங்க நம்ம சாம்பார் வைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு மண்சட்டி அடுப்பில் வச்சுருக்கேங்க. வச்சுட்டு இதில் ரெண்டு ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்ருக்கேன். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் கால் ஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூனுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. மூணு பல் பூண்டை நல்லா தோலோடு இடிச்சிட்டு இது கூடவே சேர்த்துக்கலாங்க. ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பூண்டு, இந்த பச்சை மிளகாய், இந்த கருவேப்பிலையெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, இதோட ஃப்ளேவர் நல்லா வருங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா பத்து இருபது சின்ன வெங்காயத்தை முழுசாக உரிச்சிட்டு இதோட சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காயெல்லாம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே மூணு தக்காளி பழத்தை கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். இந்த காய்கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சப்பொடியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த காயை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம மூடி வச்சு இதை வேக விட போகிறோம். பாருங்கள், இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுது. நல்லா காய் வெந்து வந்திருக்குது. மறுபடியும் நம்ம மசாலா சேர்த்து வேக விடுவோம். அதனால் ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் வேக விட்டால் போதும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம மசாலா பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கு சாம்பார் பொடி இதோட சேர்த்துருக்கேங்க. சாம்பார் பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம வந்து இப்போ நார்மலாக சேர்க்குற சாம்பார் பொடி தான் சேர்த்துருக்குறோம். நம்ம அரைச்ச சாம்பார் பொடி லாஸ்ட்டாக ஃபைனலாக தான் சேர்க்க போகிறோம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த காயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஒரு தடவை கொதிக்க விட்டுறலாங்க. இப்போ மூடி வச்சு கொதிக்க விடலாம்.
பாருங்கள், கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை சேர்த்துக்கலாம். நான் தக்காளி எப்பயுமே அதிகமாக சேர்ப்பேன், புளி வந்து சாம்பாருக்கு கம்மியாக தான் சேர்ப்பேன். இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மூடி வச்சு நல்லா புளியோட வாசனை, பச்சை வாசனையும் நம்ம சேர்த்துருக்கிற மசாலாவோட பச்சை வாசனையும் போகிற அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டீங்க ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பை இதோட சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த சாம்பார் வந்து நீங்கள் வைக்கும் போதேவும் கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்கணும், ரொம்ப கெட்டியாக வச்சிடக்கூடாது. ஏன்னா லாஸ்ட்டாக ஃபைனலாக நம்ம மசாலா பொடி அரைச்சி வச்ச மசாலா பொடியை சேர்க்கும் போது மறுபடியும் சாம்பார் கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிக்கும். இப்போ நான் நம்ம இந்த பருப்பு சேர்த்தா பிறகு நல்லா காயும் பருப்பும் நல்லா மிக்ஸ் ஆகி வராப்பில் ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், சாம்பார் நம்மளுக்கு இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. போதும், இந்த அளவுக்கு வெந்து வந்தால் இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கொதியெல்லாம் அடங்கினா பிறகு தான் நம்ம இப்போ மசாலா பொடி சேர்த்துக்கிற போகிறோம். ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, நேற்று சாம்பார் பொடிக்கு அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த மசாலா பொடியை எடுத்துருக்கிறேன். இந்த மசாலா பொடியை நல்லா கையை வச்சு தான் போடணும், ஸ்பூன் வச்சு போட்டுற வேண்டாம். நல்லா எல்லா பக்கமும் படுறாப்புல இந்த மாதிரி நல்லா போட்டு விட்ருங்க. அதுக்கப்புறமா பொடிசாக கட் பண்ண மல்லிச்செடியை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துட்டு நல்லா இதுக்கு மேலே போட்டு விட்ருங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனுக்கு நான் அன்றைக்கி நெய் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு நெய்யோட ஃப்ளேவர் பிடிக்குன்னு சொன்னால் இன்னொரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு தம் போட்டுடலாங்க. இது பிரியாணிக்கு போடுற தம் போல் தான். அப்படியே மூடி வச்சுருங்க. பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம திறந்து பார்த்துடலாம். வாவ், இங்கே பாருங்கள், திறக்கும் போதே வாசனை சும்மா கம்முன்னு வருதுங்க. நம்ம சேர்த்துருக்கிற அந்த மசாலாலாம் செம்மையாக நம்மளுக்கு இந்த சாம்பாரோட மிக்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், மேலே உங்களுக்கு கலர் பார்த்தாலே தெரியும். செம்மையாக இருக்குங்க இந்த சாம்பார். டேஸ்ட்டுமே செம்மையாக பக்காவாக இருக்குங்க. நம்ம சாம்பார் இந்த சாம்பாரை வச்சு இட்லியோட தோசையோட சாதத்தோட சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி சாம்பார் பொடி அரைச்சிட்டு இந்த மாதிரி சாம்பார் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். உங்கள் வீட்டில் எல்லாருமே உங்களை பாராட்டாமல் இருக்க மாட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.